குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா சிம்ம ராசியில் வரும். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள்னா அது கன்னி ராசியில் வரும். ஆனால் நீங்கள் உத்திர நட்சத்திரமாக இருக்கிறீங்க, சிம்ம ராசியாக இருந்தாலும் கன்னி ராசியாக இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு முழுமையாக பொருந்தும். ஏன்னா இது முழுக்க முழுக்க நட்சத்திரங்களின் அடிப்படையில் எல்லா விதமான விஷயங்களையும் இந்த மாதத்தில் என்னென்ன நடக்க போகுது, உங்களுடைய அன்றாட தேவைகளை எப்படியெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்துக்கலாம், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க, அதில் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது, எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள் எந்தெந்த காலகட்டம் செஞ்சால் அது உங்களுக்கு சாதகமாகும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 73391 23436. உத்திர நட்சத்திரம் சிம்மராசி அல்லது கன்னிராசி. பொதுவாக உத்திர நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பொருளாதாரம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய வருமானம், நீங்கள் சேமிக்கக்கூடிய காசு, உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு மளிகை சாமானை வாங்குறதுலேருந்து என்னென்ன தேவைகளை, உபயோகமான தேவைகளை அதை பூர்த்தி செய்துக்கிறீங்களா, இல்லை அனாவசிய செலவு செய்கிறீங்களா, ஒருத்தருக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களுக்கும் அந்த பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே அடங்கிடும். அப்போது இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாத துவக்கத்திலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாத துவக்கத்திலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. கன்னிராசிக்கு அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இல்லைன்னா சாதகமாக மாற்றிக்கிடுவீங்க. அதுக்குண்டான ஒரு பக்குவ நிலையும் கன்னிக்கு இருக்குது. ஏன்னா நிறைய கஷ்டங்கள், கன்னின்னு சொல்ல முடியாது, உத்திர நட்சத்திரம் நிறைய கஷ்டங்கள். இப்போவும் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் பயங்கரமான மன அழுத்தத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். உத்திர நட்சத்திரக்காரங்க கடந்த நாட்களில் படாத வேதனை கிடையாது, படாத கஷ்டம் கிடையாது. மன ரீதியான பலவிதமான துயரங்களை பார்த்தாச்சு, வாய் விட்டு வெளியில் சொல்ல முடியல, அவ்வளோதான். ஆனால் அத்தனை துயரங்களும் நடந்துருச்சு. இனிமேலும் அது நடக்குமான்னு கேட்டால் இனிமேல் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நல்ல தெளிவாயிடுவீங்க. இப்போ எல்லா உத்தர நட்சத்திரத்துங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் யார் யார் நம்ம கூட எப்படி பழகுறாங்க, யார் யாரெல்லாம் என்ன மாதிரியான மனநிலைமை உடையவர்கள், யார் நல்லவர், யார் கெட்டவர், யாருக்கிட்ட நம்ம எப்படி பேசணும், எப்படி பழகணும், உலகம் எப்படி போயிட்டு இருக்குது, நம்ம குடும்பத்தில் நம்மளை எப்படி பார்க்குறாங்க, நம்ம நம்ம குடும்பத்தில் நம்ம எப்படி இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும், யாரை சார்ந்து இருக்கக்கூடாது, யார் உண்மையான பாசம் வச்சுருக்காங்க, யார் இது வரைக்கும் பொய்யா நினச்சாங்க உங்கள் காரியத்துக்காக, இப்படி எல்லா விதமான விஷயங்களையும் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நடந்திருக்கும். அதை கஷ்டப்படுத்தி உங்களுக்கு புரிய வச்சுருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்து உத்தரம் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு, ரிலீஸ் ஆக போகுது. 1ஆம் தேதியிலேருந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம், குடும்ப அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள், கருத்து வேற்றுமைகள் வந்தாலும், கணவன் மனைவி பிரிந்து இருந்தாலும் இந்த காலகட்டம் நேருக்கு நேர் பார்த்துக்கல அப்படின்னாலும் ஃபோன் கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். அப்படி ஒன்றாவே இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். அந்த ஆழமான புரிதல் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, அந்த விஷயம் இந்த காலகட்டம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். உத்திர நட்சத்திரத்துக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த அளவுக்கு குட் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லா கணவன் மனைவிக்கும் தேவை. அது உத்தர நட்சத்திரத்துக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்தாச்சு. இனி 10-20 வருஷம் கழிச்சு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன வந்தாலும், ஐயோ அன்னைக்கு நம்மளுக்காக நின்னாங்க, நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மளுக்காக நின்னது அப்படிங்கிற எண்ணம் முழுமையாக பூரணமாக உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். முழுமையாக பூரணமாக உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். ஸோ அது மாதிரியான ஒரு நல்ல நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. கணவன் மனைவி உறவு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் 26ஆம் தேதிக்கு மேலே இது நாள் வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு 26ஆம் தேதிக்கு மேலே ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க. ஸோ ரொம்ப டீப்பராக இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்ணு பற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மாத கடைசியில். ரொம்ப அந்யூன்யமாக இருக்கிறது உங்களுக்குள்ளே இருந்தால் போதும், உங்களுக்குள்ளே அது தெரிஞ்சால் போதும். வெளியில் காட்டும்போது, அது வெளியில் வரும்போது, அது நீங்கள் வெளிப்படுத்தும் போது மற்றவர்கள் பார்வைக்கு அது ரொம்ப ரொம்ப என்ன மற்றவங்களை பார்த்து வைத்தறிச்சல் படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ உங்களுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறது நல்லது, மற்றவர்கள் பார்வைக்கு அது தெரியவே வேண்டாம். சரிங்களா? அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் முன்னாடி சந்தோஷமாக இருந்தீங்களோ அதே அளவுக்கு அந்த கண் திருஷ்டி, அந்த ஓமல்னால அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய சந்தோஷ நிம்மதிகள் அப்படிங்கிறது குறையும். கண்டிப்பாக அது குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது முதல் 26 நாட்கள் எவ்வளவு சௌக்கியமாக இருக்கிறீங்களோ அவ்வளோ சௌக்கியத்தை கடைசியிலையும் அனுபவிக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் போதுமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பொருளாதாரம் அப்படித்தான், குடுக்கல் வாங்குறதுலேருந்து சம்பாத்தியத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு அது சௌக்கியமாக தான் இருக்குது, தொந்தரவுகள் எதுவும் இல்லை. மாத கடைசியில் யாருக்கும் காசு பணம் கொடுக்காதீங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் வாங்காதீங்க. லோனெல்லாம் வாங்குறது பிடிக்கிறது எதுனாலும் சரி மாத கடைசியில் அந்த லைனுக்குள்ளேயே போகாதீங்க.
பணம் போக்குவரத்து முதல் 26 நாட்களுக்குள்ளே முடிச்சிடணும். ஓகே, உறவுகள் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, உறவுகள் நம்மளுக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா நல்லா புரிஞ்சுக்கோங்க. உறவுகள்னால நம்ம செலவு, அலைச்சல், சங்கடம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படிலாம் இல்லை. எப்பவுமே உறவுகள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் செயலில் காட்டிடும் உங்கள் சொந்த பந்தங்கள். முக்கியமாக சகோதர உறவு, பெண்களாக இருந்தால் கணவர். ஆனால் என்னென்னா நம்மளுடைய மனது அதை முழுமையாக ஏற்றுக்காது. நம்மளுடைய மனது முழுமையாக அதை ஏற்றுக்காது. வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் கணவர் நம்மளுக்காக இருக்கார், நம்மளுக்காக பண்ணுறாரு, பிடிக்கிறார் அப்படிங்கிறத ஏற்றுக்காம வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் மனசை செலுத்திடுவோம். அப்போது கணவரினுடைய அந்த எஃபர்ட்டுக்கு சரியான பலன் கிடைக்காது. ஒருவேளை உங்களுடைய மனைவி உத்தர நட்சத்திரமாக இருந்ததுன்னா நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும், பெருசாக அவங்ககிட்ட எதிர்பார்க்காதீங்க. இதே நீங்கள் ஆண் ஜாதகமாக இருக்கீங்க அப்படின்னா சகோதர வழியில் அவர் உங்களுக்காக நிறைய பாடுபடுவார், நிறைய விஷயங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார். ஆனால் அது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. என்னத்தை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது சகோதரத்துக்கு கொஞ்சம் மன கஷ்டத்தை, மன இறுக்கத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆனால் இந்த உறவுகள்னாலையும் சகோதரத்தினாலையும் இந்த மச்சான் மாமன் மச்சான் உறவு இருக்கு இல்லையா, அதனாலையும் மைத்துனர் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் மாமன் மச்சான் மைத்துனர்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி. சரிங்களா? ஸோ இந்த உறவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. நம்ம கண் பார்வைக்கு இது நம்மளுக்கு தொந்தரவே அப்படின்னு தான் நினைப்போம் தவிர சாதகமாக இருக்கிற விஷயங்களை நினைக்க மாட்டோம். சொத்து பத்து விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுற மாதிரி கொஞ்சம் ஒரு பாவலா காட்டிட்டு போகும். ஆனால் அதனால சாதகம் தான். ஒரு நிலைமை விற்கும்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாதம் நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்லபடியாகவே விற்றுடும். நீங்கள் நினச்சதை விட லாபம் ஒரு மடங்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. அதே நேரத்தில் இந்த மாதத்தில் தனித்த பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். தனிச்சு எங்கேயும் போகாதீங்க. சரிங்களா? டூ வீலர்லாம் போனீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் சின்னதாக விபத்து நடக்கிறதுக்கு, உடம்புலேருந்து கொஞ்சமாவது ரத்தம் வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பல்லு சம்மந்தமான விஷயங்கள் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கிறீங்க, ஆல்ரெடி பல்லு பிரச்சனை இருக்குது அப்படின்னா பல்லு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பல் விழுகிறதுக்கோ இல்லை பல்லை பிடுங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையோ, அந்த ரூட் கேனல்னு சொல்லுவாங்க இல்லையா, RCT. So அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உடல் ஆரோக்கியம்னு பார்க்கும்போது இதுதான் ஷோல்டர் பெயின் வர்றதுக்கும் அதே போல் பல்லு சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பெரியவங்களாக இருந்தால் ஜீரண பாதிப்பு, ஜீரண உறுப்பு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போது உணவுகளை விகிதமாக எடுத்துக்கிடணும்.
உணவை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா கண்டதை கடியது சாப்பிடக்கூடாது. மேக்ஸிமம் நான்வெஜ் இந்த மாதம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான்வெஜ் பிரியர்களாக இருந்தால் கூட கொஞ்சம் அளவுக்காவது குறைச்சிக்கோங்க. இதில் அந்த குவான்டிட்டி கம்மி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டைஜஷன் பிரச்சனையை சந்திப்பீங்க. நீங்கள் 40+ இருந்தீங்கன்னா நான் சொல்கிறது நடந்தே தீரும். அதுக்கு முன்னாடினா எதையும் தாங்கும் உடம்பு, அந்த வயசு இருக்குது, அதனால் அது பெருசாக தெரியாது. ஈவன் 35+ அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை இது கட்டாயமாக சொல்லுது அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இருக்குது. சரி, தொழில் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை ஒன்றும் ஏற்படுத்தாது, நல்லாவே இருக்குது. அந்த 9ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சுய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும். மேலதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு சாதகமான சில விஷயங்களை செய்வாங்க. 8ஆம் தேதிக்கு மேலே மேலதிகாரிகளுடைய ஆதரவுல அப்படி இருக்கும், தந்தையினுடைய ஆதரவு அப்படி இருக்கும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான நிறைய மேட்டர்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக நல்ல காலம் அப்படின்னா அந்த 24ஆம் தேதிக்கு மேலே வேலையில் தொழிலில் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அத்தனையும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு, உங்களுடைய செயல்திறனால தான் அது கிடைக்குது அப்படிங்கிறது முழுமையாக உணருங்க. ஸோ அப்போ நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது இந்த மாதம். சின்ன சின்னதாக நெகட்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னா கொஞ்சம் படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சமாக, அவ்வளோதான், பெருசாக பயப்பட வேண்டாம். கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் சில விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல அந்த டைமில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவிட்டி சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போங்க. காவல் தெய்வத்துக்கு 2 நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். மேலும் உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கணும்னு சொல்லி நானும் உங்களோட சேர்ந்து தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.